அதாவது இப்போ எல்லாம் வந்து ஒரு பெரிய ஹீரோ படமாவோ இல்லை ஒரு பெரிய இயக்குனர் படங்களாவோ ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு குறைய சொல்லி ஏதாவது ஒரு ஏரியாவில் இருக்க ஒரு சாமானியன் பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் மீதும் அந்த படத்தின் இயக்குனர் ஹீரோ மீதும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வழக்கு தொடருவாங்க. அதாவது முன்ன வந்து சில அரசியல் கட்சிகள் சமூக இயக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களை தாங்களே பிரபலப்படுத்திக்கிறதுக்காக இந்த யுக்தியை வந்து பயன்படுத்தினாங்க. நமக்கே தெரியும், பாபா காலத்திலிருந்து அதுக்கப்புறம் வரிசையாக ஏகப்பட்ட கமல் படங்களை சொல்லலாம். மும்பை எக்ஸ்பிரஸ், வசூல் ராஜா எம்பிபிஎஸ் எல்லாத்துக்கும் சிகரம் வச்சால் போல விருமாண்டி, விஸ்வரூபம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கமல் படங்களாவே எங்கிருந்தோ எப்படியாவது ஏதாவது ஒரு கேஸ் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மாட்டினது நம்ம தளபதி விஜய் அவர்கள். ஸோ விஜயோட எல்லா படங்களுக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடை விதிக்கணும், இல்லை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து ஓட விடாமல் அப்படியே நிறுத்தணும் அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்ப்புலாம் வந்திருக்கு. இப்போ இந்த தடவை மாட்டினது நம்ம இயக்குனர் pa ranjith அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய thangalaan படம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டு இருக்கும்போது இந்த படத்தை பற்றியும் நம்ம ranjith மேலும் பார்த்தீங்கன்னா போலீஸ் கமிஷன் ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து புகார் கொடுத்துருக்காரு. அவர் யார் அப்படின்னா வக்கீல் பொற்கொடி அப்படிங்கிறது தான் புகார் கொடுத்துருக்காங்க. அது ஏன் புகார் கொடுத்தாங்க, என்னதான் பிரச்சனை, என்னதான் சர்ச்சை அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற புகாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த thangalaan படத்தில் புத்த மதத்தை உயர்வாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வைணவ மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியான காட்சிகளை வச்சிருக்காங்க. ஸோ அதை படத்திலிருந்து நீக்கையே ஆகணும் அப்படின்னு சொல்லி ranjith மேலே புகார் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த படத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்காவிட்டால் நான் மேலும் வழக்கு தொடருவேன் அப்படின்னு வேற குறிப்பிட்டிருக்காங்க. ஏமா இந்த வைணவம் புத்தம் அப்படிங்கும்போது நமக்கு ஃப்ளாஷ்பேக் தசாவதாரத்துக்கு போகுது. தசாவதாரத்திலே கமலர்கள் பார்த்தீங்கன்னா சைவம் வைணவம் அப்படிங்கிறதுக்கான மோதலை வந்து படத்தோட ஆரம்பத்தில் காட்டியிருப்பாரு. அதற்கு எதிர்ப்பு வந்துச்சு. அதப்புறம் நம்ம செல்வனோட ஆயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்குமான பிரச்சனையை ஏப்பா ஒரு கிளறாரு அப்படின்னு ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. இப்போ இந்த தடவை புத்த மதத்துக்கும் வைணவ மதத்துக்கான பிரச்சனைகளை நம்ம ranjith அவர்கள் புத்த மதத்தை உயர்வாக காட்டி வைணவ மதத்தை டம்மி பண்ணிக்காரு அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு வந்திருக்கு. கேஸே போட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க சொல்கிற மாதிரி இந்த சர்ச்சைக்குரிய காட்சிகளை ranjith அவர்கள் நீக்கிறாரா இல்லையா அப்படின்னு. எல்லாத்துக்கும் மேலே படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து பத்து நாள் ஆக போகுது. படத்தோட ரிசல்ட்டால் பார்த்தீங்கன்னா படம் வந்து பெரிய ஸ்க்ரீன்லேருந்து மாறி சின்ன சின்ன ஸ்க்ரீனுக்கு போயிடுச்சு. ஸோ இனிமே அந்த காட்சிகள்லாம் நீக்கி அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. பட் பொறுத்திருந்து பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு.